முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை. இயலும் இசையும் நாடகமாய் அழகுறும் மனிதர்களால் மாலைகள் சூட்டி மகுடம் தரிக்கும் மொழி.
வேன் பிடிச்சு கொழும்பு கிளம்பினோம். கொழும்பு கோயில போய் காத்தவராயன் சிந்துநடை கொஞ்சம் நாடகம் போட்டுட்டு வந்தார். இந்த பிள்ளைகள் பாடும்போது அந்த சிந்துநடையினுடைய அந்த அந்த இயல்பு ரெண்டு பொம்பளை பிள்ளை சிம்பிளா பாட்டு போயிட்டார்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
எமது சிறப்பு விருந்தினர் ஆசிரியர் ஸ்ரீ விஜய் அவர்களை அன்போடு மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு. அடுத்து எமது பாடசாலையின் ஆசிரியர் சார்பாக ஒருவரை மங்கள பாடசாலை மாணவர் சார்பாக ஒருவரை மங்கள விளக்கு ஏற்றி வைக்குமாறு.
மாடவீதி மருகனிலாவிய மைந்த புனல் செல்வமல்கும் சீர்கள் செங்காட்டும் கொடியதனுள் கங்குள். உம்மை கூவி அழைக்கின்றோம், வருவாய் வரமே அருள்வாய்.
இறைவானன்றி எங்கும் நிறைந்தோனே, எல்லையில்லாதானே, எங்கே எப்போதும் என் குணம் காப்பவனே.
நெஞ்சம் அறிந்ததனைத்து மறிந்திடும் பன்மொழி வாழியவே. கடல் வைப்பினு தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. கடல் வைப்பினு தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. நூலகம். அவ்வாறு புனித சர்வேஸ்வரன் ஐயா ஐயா அவர்களை வரவேற்பதில் தம்பாட்டி மண் இருங்கூறு கொள்கின்றது. அவர் கல்வி, தமிழ் பண்பாடு ஆகியவற்றை மாணவர்களுக்கு விதைத்து பல வெற்றி பயணங்களை உருவாக்கியவர். எம் அன்புக்குரிய ஆசானே, உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
தேசிய வாசிப்பு மாதமானது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேசிய ஆவண சேவை சபையினால்.
வாசித்தால் நம்மை ஒத்த தூய்மையாய் வாழ்வோம். கண்டது கற்க பண்டிதன் ஆவான். கற்போர் கற்றோர் குடையான் என்றும் சிறப்பு. கண்டது கற்க பண்டிதன் ஆவான். கற்றோர் கிடையான் என்றும்.
நான் அவர்களை நானும் என்னுடைய பிரதேசத்தில் என்னுடைய நண்பர் சிவராஜ் அவர்கள் சமூக உத்தியோகத்தராக பணிபுரிந்தார். இந்த பிரதேசத்தில் ரூபா பிரதேசத்தில் இருக்கிறார். அவரோட சேர்ந்து ஒரு வேன் பிடிச்சு கூட வைக்கணும். வேன் பிடிச்சு கொழும்பு கிடைக்கணும். கொழும்பு கோயில போய் காத்தவராய சிந்துநடை நாடகம் போட்டு வந்தார். இந்த பிள்ளைகள் பாடும்போது அந்த சிந்துநடையினுடைய அந்த அந்த இயல்பு ரெண்டு பொம்பளை பிள்ளை சிம்பிளா பாட்டு போயிட்டாரு. அது ஜெனட்டிக்கலி அந்த சூழல் உங்களுக்கு இருக்குது. அது கிளப்பும் மேல கிளப்பும் கிளப்பி கொண்டு வாங்கும். நீங்க சாதாரணமானவர்கள் அல்ல. என்ற பிள்ளையால சிந்தனை பாட முடியாது. உங்களோட இருக்குது, நான் பொறாமப்படுறேன். உங்களோட இருக்குது, நான் பார்க்கிறேன், பொறாமைப்படுகிறேன். ரெண்டு பிள்ளை பாட நான் பார்த்தேன். என்ன மாதிரி இயல்பா பாடுகிறார்கள் இந்த தம்பியான ஆடைகள் இந்த இயல்பு அந்த டான்ஸ் வருது, சிந்துனாலே இந்த ஸ்டெப் வருது. அது ஒரு பெரிய ஆற்றல், எல்லாருக்கும் பெறாது. கடவுள் உங்களுக்கு அதை தந்திருக்கிறார். இந்த தம்பாட்டி கிராமத்திற்கு பிள்ளைகளுக்கு அதை பழகுவதற்கான வாய்ப்பை பரம்பரை பரம்பரையாக கடத்தி கொண்டு வந்திருக்கிறார். அதை கையை விட்டுடாதே, அதை கையை விட்டுறாங்க. அதை பழகுங்கோ, அதை ஆடுங்கோ. பள்ளிக்கூடத்தில் அடுத்த பரிசை விழாவுக்கு சின்ன அளவிலிருந்து காத்தவராயன் சிந்தனை குத்தி அரங்கேற்றுமோ, சின்ன அளவிலிருந்து அரங்கேற்றுமோ, பெரிய மாற்றங்களை தரும். நீங்க சாதாரணமானவர்கள் அல்ல. அப்ப என்ன சொல்றீங்க விட்டவாய்? ஆஹ் library யில டீச்சர்.
தமிழ் என்பது நமக்கு அடையாளம். வாசிப்போம் நமது உயர்வுக்கான படிக்கட்டுகள். இதோ தமிழின் பெருமைகள். தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டை விதைத்திட்ட விதை, முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை. இயலும் இசையும் நாடகமாய் அழகுறும் மனிதர்களால் மாலைகள் சூட்டி மகுடம் தரிக்கும் மொழி. வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலை கவி பெருக்கும் மேவிய மேன்மை மொழி.
யுகங்கள் ஆயிரம் ஆயிரம் வார வாரமாய் ஆர்ப்பரிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி.
தெவிட்டாத நேரங்கால் சுவைக்கும் செம்மொழி. பனையோலை முதல் டிஜிட்டல் திரைமறை வரை பயணம் செய்தும் மங்காமல் மிளிரும் மகத்தான மொழி எம்மொழி? தமிழ் மொழி.
எனக்கொரு ஐயம், விண்கலம் படைத்தும் விண்ணை திறந்தும் அண்ட வான்வெளியில் வேற்றுலகம் தேடி பயணித்தும் பறக்கும் விமானம் படைத்தோம், நீலக்கப்பல் நீலக்கடலில் மிதப்பது கண்டோம், சூரியனின் ஒளிப்புலம்பில் இருந்து மின்சக்தி எடுத்தோம், செய்ய இயலாததை செயற்கை நுண்ணறிவு கொண்டு செய்வித்தோம், கருவில் வளரும் உயிருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் அறிவியல் புரட்சி செய்தோம். அறிவியல் கற்க ஆங்கிலம் துணை இருக்கும் வேளையில் என் தலைமுறைக்கு அள்ளித்தர அருந்தமிழில் என்ன இருக்கின்றது? நாம் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள்.
அணுவை பிளக்கும் ஆற்றல் அறிவியலுக்கு இருக்கலாம். அன்ற வான்வெளியை கடக்கும் ஆற்றல் இருக்கலாம். கண்டங்கள் கடந்தும் கருத்து பரிமாற்றத்துக்கு ஆங்கிலம் இருக்கலாம். ஆயிரம் ஆயிரம் மொழிகள் இருக்கலாம். ஆயினும் நம்மடையாளம் தாயில் சிறந்ததொரு உறவும் இல்லை. தாய் பாலை மிஞ்சியோர் மருந்தும் இல்லை. தாய் மொழியை மிஞ்சி ஏதும் ஒரு மொழியும் இல்லை. தமிழ் நம் அடையாளம்.
அச்சச்சோ, ஐடென்டி கார்டு தான் என் அடையாளம் என்று நினைத்தேனே, தமிழ் தான் நம் அடையாளமா? மன்னித்துக் கொள்ளுங்கள். அப்ப நான் என்ன செய்து கொள்ள வேண்டும்?
இரண்டடி வாங்கிக் கொள்ளுங்கள்.
இரண்டடியா? அதனாலே மன்னிப்பு கேட்டேன்.
ஆகா, இவரிடம் சென்று இரண்டடி வேண்ட வேண்டும்.
பலிக்குமா?
வலிக்காது. வலிமையாக்கும் உன் மனதை, புதுமையாக்கும் உன் எண்ணத்தை.
புதிர் போடாமல் புரியுற மாதிரி சொல்லுங்க.
முப்பால் கொடுத்த பெருந்தகையார் வள்ளுவர். வாழ்வியல் நெறிகளை எழுத்த வல்லவர். அறம், பொருள், இன்பம் எனும் முப்பொருள் பிரிவுகள் மூழ்கி முத்தெடுத்த ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறள். பிறப்பு இறப்பு இரண்டிற்கும் இடைப்பட்ட இக்காலத்தில் இம்மொத்தமாய் கொண்ட ஒற்றை நூல் தமிழில் சிறந்த பொய்யாமொழி.
ஓ, இத்தனை சிறப்புகளா திருக்குறளில்?
வேற என்ன நினைத்தீர்கள்?
நான் நினைத்தேன் மனனம் செய்தால் மதிப்பெண் கிடைக்கும் என்பதே என் எண்ணம்.
கற்க கசடற கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
புரிந்தது புரிந்தது. இப்போ புதிய புத்த திருக்குறளின் புகழ் தெரிந்தது. மொழியின் அழகு சேர் அழகிற்கு அழகு சேர்ப்பது கவிதை. கவிதையின் அழகில் மயங்கி அதன் சொற்களின் அழகை ரசித்து ருசித்து களிப்புற தமிழில் என்ன இருக்கின்றது?
தமிழில் கவிதைக்கோ பஞ்சம். தமிழே ஒரு கவிதை மொழிதான். கவிதைக்கு இலக்கணமான், கற்பனைக்கு எல்லையார், சொற்களின் களஞ்சியமான் கம்பன் படைத்த காப்பியம் கம்பராமாயணம் கவிதையில் பிறந்த இதிகாசம். இதில் புகழ் காலம் பேசும்.
அவ்வளவு சுவையா?
திரைமாவை விட சுவையானது அதன் தேன்மாவும் மொழிமாவும்.
மொழியின் இலக்கணத்தை இசைத்திட, வாழ்வு இனத்தின் வாழ்முறையை வகுத்திட ஏது உண்டோ?
சொல்லுக்கும் எழுத்துக்குமே இலக்கணம் கொண்டுள்ள மொழிகளின் மத்தியில் அது பொருளை சேர்த்து சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரம் என இத்தனை நூற்பாட்களால் கோர்த்து வாழ்க்கை இலக்கணத்தை தமிழோடு கூறும் நன்னூல், நல்லுலகில் கூறும் தொன்மையான நூல் தொல்காப்பியம்.
அகவாழ்க்கையை அழகாக்க, புற வாழ்க்கையில் புலமை பெற, சிறுவர்களுக்கு அறிவுரை கூறும் நீதி நூல்,
அகநானூறு, புறநானூறு, ஔவையின் ஆத்திச்சூடி நித்தம் நீ அதை படி.
ஆன்மீகத்திற்கு
திருப்புகழ், திருமந்திரம், திருவாசகம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம்.
சமத்துவத்திற்கு
வள்ளுவர் வார்த்தெடுத்த திருக்குறள், வள்ளலார் வளர்த்த சன்மார்க்கம், வாளெடுத்து போரிடாமல் சொல்லெடுத்து போரிட்ட எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன் எழுச்சி தமிழ். விண்ணிலே பரவும் விண்மீன்கள் போலே, மண்ணிலே பிறந்த மாந்தன் போலே, ஒன்றிய குலம் என்பது நாடே, யாரும் ஊரே யாரின் கேடே என்ற கணியனின் புறப்பாடு. இவையெல்லாம் சமத்துவம் பாடும் சங்கீத வரிகள்.
அரசனையும் கடவுளையும் பாடியது சரி, ஒரு குடிமகனை தலைவனாக கொண்ட காப்பியம் உண்டோ?
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். முறைசார் பத்திரிகை உயர்ந்தோர் ஏத்துவர். ஊழ்வினை உறுத்து வந்து உதவும் என்று உண்மைகளை சொன்ன குடிமக்கள் காப்பியம். தமிழில் பிறந்த பெரும் காப்பியம். இயல், இசை, நாடகம் எனவும் ஒரு சேரப் பெற்ற முத்தமிழ் காப்பியம். பாரதி கொடுத்த புகழாசாரம் இஞ்சை தள்ளும் சிலப்பதிகாரம்.
போதும் போதும், நீரே எனது போதிவரும். ஞானம் பிறந்து விட்டது, என் அடையாளம் தெரிந்து விட்டது. தமிழர் அடையாளம், தமிழை நேசிப்போம்.
பாறைகளில் வாழ்ந்த ஆதீனம் பேசியது, பறையடித்து பரவசமாய் ஆடியது, பண்பட்ட மொழியிலே பண்பாட்டை விதைத்தது, வரும் கோடி தலைமுறைகளுக்கு வாழ்வியல் நெறிகளை வகுத்திட்டது நம் தமிழ். மலைகளில் ஓவியமாகி, காற்றில் மொழியாகி, அரிசியில் மொழியாகி, உணர்வாகி, என்றும் உயிராகி எங்கள் தமிழ். நாடியில் ஓடும் நற்றமிழ் என் ஆதினம் சுவைத்த தேன்தமிழ், சொல்வளம் கொண்ட செந்தமிழ், பொருள்வளம் கொண்ட பைந்தமிழ், எழில்வளம் கூட்டும் நம் தமிழ், உறவை இணைத்த உயிர் தமிழ். உயிர் தமிழே உன்னை மொழி என்பதா, தாய் மொழியே உன்னை உயிர் என்பதா? அன்பை தெளித்து அகக்கோடி கோள்முரசு கொட்டும், புறக்கோடி அத்தனையும் கொள்ளும். உயிர் தமிழே உன் உயிர் என்றும் வெல்லும். உயிர் எழுத்துக்களில் ஆயுதம் என்னும் இயலே நீ வாழியவே. வரையும் யாழும் பாமர மூத்தும் மனிதனாய் கூட்டிய நீ வாழியவே.
பூம்புகாரும் மருகி நீரசனும் நகராய் தந்த நாடகமே நீ வாழியவே.
மயிலுக்கும் முள்ளிக்கும் கொடையளித்த கடியேடு வள்ளலின் கவிபாடல் களஞ்சியமே நீ வாழியவே. இவ்வுலகில் பன்மொழிகளில் நீ இருப்பு, அது தமிழுக்கென்றே ஒரு தனி சிறப்பு. தமிழராய் எமக்கிந்த பிறப்பு இப்பிரபஞ்சத்தின் திருப்பு. தமிழ் நூல்கள் என்பது தொன்மையின் நிழலல்ல, நம் வாழ்க்கையின் ஒளி. வாசிப்பின் வழியே நாம் அந்த ஒளியை தேடிச் செல்ல வேண்டும். நான் யார் என்று கேட்கும் போது நான் ஒரு தமிழன் என்று பெருமையுடன் சொல்வதற்கு தமிழ் மொழியையும் அதன் இலக்கணத்தையும் வாசித்து அறிவதுதான் உரிய வழி.
வாசிப்போம் என்பது வளர்ச்சியின் விதை. தமிழ் என்பது நம் அடையாளத்தின் வேர்.
வாழும் வரைக்கும் வணங்குவோம், வாசிப்பின் வழியில் உயர்வோம். தமிழை நேசிக்க நூல்களை அணுகுவோம், நூலகத்தில் நம் வாழ்வை நகர்த்துவோம். வாழ்க தமிழும் வளர்க அறிவும், வாசிப்பின் பேரால் வலிமை பெறும் விழியும். நன்றி.
அகிலத்தை வெல்ல உன்னை சார்ந்திருப்பேன். என்னாலும் வாழும் என் கோவில் அழகான நூலும் மதிவாக்கும் நூலும் உறவாடும் வாசகர் உள்ளம், உறவாடும் வாசகர் உள்ளம், உறவாடும் வாசகர் உள்ளம்.
வழங்கி போய்விடும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், நான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. நிறைய பட்டங்களை பெற்று தன்னுடைய பெயரை அலங்கரிப்பவர்களை விட நல்ல நூல்களை வாசித்து தன்னுடைய மனதை அலங்கரிப்பவர்களே மேன்மையானவர்கள். நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை கேட்டுக்கொண்டு படித்துக் கொண்டும் இருந்தான் சாக்ரடீஸ். தூக்கு மேடைக்கு சென்று தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டிருந்தார் உமர் முக்தார். தூக்கு மேடைக்கு காலையில் ஐந்தரைக்கு பகத்சிங்கை அழைப்பதற்காக ஜெயில் வார்டன் வருவேன். உன்னை காலையில் ஐந்தரைக்கு அழைக்க. அதற்கு பகத்சிங் கூறுவார், நான் லெனினுடைய வாழ்க்கை சரித்திர நூலை வாசித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு போராளிக்கும் இன்னொரு போராளிக்கும் இடையே நிகழும் கருத்து பரிமாற்றம். இந்த புத்தகத்தினுடைய கடைசி பக்கத்தை படித்து முடிக்கும் வரை நான் எங்கும் வரமாட்டேன் என்றார். இதனை கேட்ட அந்த ஜெயில் வார்டன் நிற்கிறேன். அவர் அந்த புத்தகத்தை வாசித்து முடிக்கும் வரைக்கும் நிற்கிறேன். அவர் அங்கு பகத்சிங்கின் அறையில் இருக்கிற புத்தகங்களை பார்த்து அதிர்ந்து போறேன். அவர் பகத்சிங்கை பார்த்து கேட்கிறேன், உண்மையாக புத்தகங்களையும் படித்து முடித்தாயா என்று. அதற்கு பகத்சிங் கூறினார், இங்குள்ள எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், எந்த பக்கத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள், எந்த கேள்வியை வேண்டுமானாலும் கேளு, அதற்கு நான் சரியாக விடையளிப்பேன் என்றார். பாருங்கள், இறக்கும் தருவாயில் இருப்பவர் கூட வாசிப்பை எவ்வாறு
பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனவே நீங்கள் நூலகங்களை சென்று புத்தகங்களை எடுத்து அதனை சரியாக கிழமை நாட்களை உள்ளே வாசித்து விட்டு அதனை உரிய முறையிலே கொடுக்க வேண்டும். அந்த உரிய நடைமுறைகள் நூலகத்துக்குரிய நடைமுறைகளாக இருக்கும். எனவே அதனை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஆசிரியர்களும் நீங்கள் நூலகத்திலே சென்று நூலகங்களை
கவனமே போதுமே. மறைந்த ஒளியை மீட்டெடுக்க மூடிய வாசலை திறக்க, மறைந்த ஒளியை மீட்டெடுக்க மூடிய வாசலை திறக்க. வாசிப்போம் வாசிக்க ஊக்கமளிப்போம், வாசிப்போம் வாசிக்க ஊக்கமளிப்போம். நூலகத்தின் நித்திய.
வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வின் தலைமை வாங்கிக் கொண்டு பாடசாலையின் அறிவுரைக்கு தந்த விஜயம் அவர்களுக்கும் பிரதம விருந்தினர் மதிப்புக்குரிய சர்வேஸ்வரர் அந்த பாராட்டும் இந்த பாடசாலைகள், அதாவது தீவிர வலயத்திலே தேசியத்திலே நீச்சல் போட்டி படவோட்ட போட்டியிலே வீரர்கள் பின்பற்றி இருக்கிறார். அப்ப இந்த சமூகத்தோடு சேர்ந்த திறன்கள், அதாவது மாறும் தலைமுறைக்கு ஏற்ப சமூகத்தோடு சேர்ந்த திறன்கள் இந்த பாடசாலையில் இருக்கிறது கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் இந்த தரம் ஆறு மாணவியின் திருக்குறள் பேச்சு, அடுத்தது தரமற்ற மாணவியினுடைய பேச்சு. இந்த தரமற்ற மாணவியினுடைய பேச்சு அனாதியா இருந்தது. அவர் தொடாத அறிஞர்கள் இல்லை, வாசிப்பு பற்றி அவர் தொடாத நாங்கள் எதை சொல்ல வேண்டும் நினைக்கிறோம் அதெல்லாம் கொடுக்கின்றோம். அடுத்தது இந்த கவிதை, கவிதை அடுத்தது கவியரங்கம். கவியரங்கத்திலே ஒரு ரெண்டு பாடலையாவது நான் சொல்லலாம் என்று வந்தால் கவியரங்கத்தவர்கள் தமிழ் முழு நூல்களும் சொல்லிவிட்டார். தமிழை எப்படி படிக்க வேண்டும், தமிழை நாங்களே நேசிக்க வேண்டும் என்பதை அவர்கள் அங்கே சொல்லிவிட்டார். அடுத்த தரமா ஐந்து மாணவி அழகாக தன்னுடைய கவிதையை வழங்கி சென்றிருக்கிறார். அவர்களுக்கு எனது பாராட்டுகள். மற்றது இந்த விழாக்கள் இன்றைய எனக்கு இந்த பிள்ளைகள் ஒரு பிடிச்ச ஒரு நல்ல விஷயம் என்றால் அந்த ஒழுங்கமைப்பு, அதாவது இந்த நிகழ்வு சும்மா வாசிப்பு வாரம்னா ஒரு நோட்டீஸை போட்டு விட்டு விடலாம். நான் இந்த பாடசாலைக்கு வந்த இடங்கள் எல்லாம் பார்க்கின்றேன். வாசிப்புக்குரிய நோட்டீஸுகள் எல்லா இடத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அது வரும்போது மரத்தில கூட காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததை பார்த்தேன் நிறைய இடங்கள். அதை விட இங்க வரும்பொழுது ஒரு வாசகர்கள் இந்த வாசிப்பு தொடர்பாக இந்த இடங்களில் லேபல் ஓட்டப்பட்டிருந்தது. அடுத்து இந்த பலூன் கீழையும் லேபல்கள் ஓட்டப்பட்டிருந்தது. நிறைய பரிச்ச பரிச்சாத்த முயற்சிகள் வாசிப்பை நோக்கி பிள்ளைகளை இதற்கு அதுக்கு மேலாக எல்லா பிள்ளைகளும்.
எண்ணம் தோன்றி இருக்கும். இனி எனக்கும் நேரத்துக்கான எனக்கு library க்கு உரை வர முடியுமா? ஓகே, துறந்த முறையிலே தன்னுடைய உரையை ஆற்றி சென்ற என்னுடைய கல்வியல் துறை கல்வித்துறை திரு ஆர் சத்யசுரன் அவர்களுக்கு மிகவும் மனமார்ந்த நன்றிகள். அடுத்து.